தம்பி வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு வந்து நீ உன்னை இருந்தால் யூடியூப் சேனலாகவும் நம்மளுடைய பாலாஜி அண்ட் கோவனுடைய யூடியூப் சேனல் சார்பாகவும் இன்னைக்கு நம்ம வந்து சில கேள்விகள் நீங்க கேட்குறீங்க. அதாவது மூட நம்பிக்கை சார்ந்து கேட்குறேன்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமாம்,
உங்களுடைய மனசுல படக்கூடிய அந்த மூட நம்பிக்கை சம்பந்தமான கேள்வி நீங்க கேளுங்க. மக்களுக்கு அது பயனுள்ள கேள்வியா இருக்கணும். நம்மளும் பதில் சொல்ல மக்களுக்கு பயனா இருக்கும். சொல்லுங்க.
சரி, ஓகே. எந்த ஒரு மதம் வந்து மூட நம்பிக்கைகளை அதிகமாக மக்களிடம் திணிக்கிறதா நீங்க நம்புறீங்க? இல்லை உங்களோட கருத்து, எந்த மதம், இந்த மதம் தான் வந்து மக்களிடம் வந்து அதிகமா வந்து மூட நம்பிக்கைகளை திணிக்கிறாங்க அப்படின்னு நீங்க நினைக்கிற மதம்?
நினைக்கிறேன். அதாவது மூட நம்பிக்கைன்னு சொல்றது வந்து ஒரு ரெண்டு விதமா நம்ம பிரிச்சுக்கலாம்.
ம்
அதாவது ஒண்ணு முன்னோர்கள் நமக்கு சொன்னது, இன்னொன்னு நம்மளா தேவையில்லாம அந்த பொருளையை கிளப்பி விடுறது.
ம் ம்
ரெண்டு விதமா பிரிச்சுக்கலாம். முன்னோர்கள் செஞ்சது பூராமே ஆன்மீக விதமான மக்களுக்கு நன்மை தரக்கூடிய விதமாக அந்த விஷயங்கள் இருந்துச்சு. தேவையில்லாம அந்த பொருளையை கிளப்பி விடுறாங்கல்ல, இந்த விநாயகர் பால் குடிச்சாரு, காலைல எழுந்திரிச்சிங்கன்னா இப்படி நடக்கும், நீங்க உங்களுக்கு கண்ணு தெரிய வைக்கிறேன், அதை பண்ண வைக்கிறேன், இதை பண்ண வைக்கிறேன் அப்படின்னு ஒவ்வொரு மதங்களையும் ஒவ்வொரு சடங்குகள் இருக்கு.
ம்
இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா, இப்போ சாமியார்கள் இருக்காங்க நிறைய பேர்.
ம்
இந்து மதத்துலயும் இருக்கு, பெரிய பெரிய இஸ்லாமியத்துல இருக்கு, கிறிஸ்தவத்திலயும் இருக்காங்க. நல்ல கிறிஸ்தவர்கள் நான் எனக்கு தெரிஞ்ச நிறைய நண்பர்கள் இருக்கிறாங்க. அவங்க இன்னும் வரைக்கும் ஞாயிற்றுக்கிழமை ஆனாச்சுனாக்கா கோயிலுக்கு போவாங்க, ஜெபம் பண்ணுவாங்க, மக்களுக்கு நல்ல விஷயங்களை சொல்லுவாங்க, இயற்கை விஷயங்களை சொல்லுவாங்க, பைபிள்ல என்ன சொல்லப்பட்டிருக்கோ அதை வந்து அவங்க போதிப்பாங்க, அதோட படிப்பாங்க. அதே மாதிரி இஸ்லாமியர்களும் நமக்கு நிறைய நண்பர்கள் இருக்காங்க. நான் பிறந்து வளர்ந்த ஊரே வந்து இஸ்லாமியர் ஊர் தான். அவங்களையும் நல்ல தினமும் 5 வேளை தொழுது இறைவனே கதின்னு சொல்லி மக்களுக்கு நன்மை செஞ்சு மக்கள் பணியா செய்யக்கூடிய நிறைய பேர் இருக்காங்க. நிறைய பேர் தவறான வழியில போகக்கூடியவங்க இருக்காங்க. இந்து மதத்துலயும் அதே மாதிரிதான். உண்மையான பக்தியோட ராகவேந்திரர் மாதிரி, ராமகிருஷ்ண பரமஹம்சர் மாதிரி, இல்ல இந்த மாதிரி ஞானிகளாகவும் இருக்கிறாங்க. போலியா ஊரை ஏமாத்துற காசு சம்பாதிக்கிற சாமியார்கள் இருக்காங்க. மக்கள் தான் என்ன செய்யணும், சுதாரிக்கணும். மூட நம்பிக்கைங்கிறது பல வகையா பிரிக்கலாம்.
ம்.
எந்த வகையான மூட நம்பிக்கை நீங்க சொல்றீங்க?
எப்படி சொல்லலாம், முன்னோர்கள் வந்து அறிவியல் பூர்வமாகவும் நிறைய சொல்லியிருக்கிறாங்க. சிலது வந்து இப்ப நீங்க சொன்ன மாதிரி இடையில கட்டுக்கதைகள் மாதிரி பொருளிகள் மாதிரி கிளப்பி விட்டபடியும் இருக்குது. ஸோ அறிவியல் பூர்வமான மூட நம்பிக்கைகள் நீங்க என்ன நினைக்கிறதுல இது?
இது நல்ல கேள்வி. அறிவியல் பூர்வமான மூட நம்பிக்கைன்னா உதாரணத்துக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆடி மாசம் கூழ் ஊத்துறதுன்னு சொல்லுவாங்க.
ம்
ஆடி மாசம் கூழ் ஊத்துறது எல்லா வீட்லயும் வந்து வேப்பிலை கட்டுவாங்க.
ம் ஆமா.
ஒரு சில இப்போ வந்து மார்கழி மாசம் நடந்துகிட்டு இருக்கு. இந்த மார்கழி மாசம்னு பாத்தீங்கன்னாக்கா இந்த மாசம் வந்து அசைவம் சாப்பிடக்கூடாது.
இது ஒரு விதமான, அதாவது குளிரூட்டக்கூடிய நேரம், உடம்புல சரியான ஒரு தப்ப இருக்காது. ஆனால் இந்த மாசம் என்னன்னா காலைல 6 மணிக்கு எந்திரிச்சு நல்லா குளிர்ந்த தண்ணியில குளிச்சு பஜனை பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள். இது மாதிரி ஒவ்வொரு மாதத்துலயும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ரம்ஜான் மாதத்துல போறோம், ரமலான் மாதத்துல போறோம், இஸ்லாமியர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த நோன்பு நோக்கிறது வைப்பாங்க.
ம்.
அந்த 30 நாள் நோன்பு நோட்டு அந்த பெற தெரிஞ்சவங்க கொண்டாடுவாங்க.
30 நாள் நோன்பு. ம்.
இது என்னன்னா தன்னுடைய உடம்பை சுத்தப்படுத்துது. புரியுதா உங்களுக்கு?
ம்.
அப்போ கிறிஸ்தவர்கள்லயும் சில நிறைய விஷயங்கள் பண்ணுவாங்க.
ம்.
அதாவது முன்னோர்கள் வந்து அறிவியல் சார்ந்து தெய்வ வழிபாடை கொண்டு வந்தாங்க. இப்போ வந்து இன்னைக்கு உனக்கு வந்து அம்மாங்கன்று இருக்கு அப்படின்னா இன்னைக்கு ஊசி போட போறாங்க.
ம்.
முன்னால் அம்மா கட்டு வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, அம்மா கிட்டே கிடையாது, ஒரு வந்து வைரஸ்.
ம்.
அந்த வைரஸ் நம்ம உடம்புக்கு உள்ளுக்குள்ள வருது. இதை வந்து நீ வேப்பலையும் மஞ்சளும் போட்டா நீ சரியாகும் அப்படின்னா நீ வந்து அதை ஒரு மருந்தா தான் யோசிப்ப.
ம்.
இதே ஒரு சாமி குத்தம்பா உனக்கு, நீ வேப்பிலை தடவு மஞ்சளை தடவு தெய்வ குத்தம் ஆயிரும் அப்படிங்கும்போது ஒரு பயம் வரும்.
தெய்வ குத்தமாயிரும். ம்.
இன்னைக்கு தன்னையும் தாண்டி ஒரு விஷயம் இருக்கு,
மருத்துவன்றதை தாண்டியும் தெய்வம்னு சொல்லும்போது மக்கள் பயப்படுவாங்கங்கிறாங்க.
பயப்படுவாங்க.
ம்.
அப்ப அதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா அந்த வேப்பலை மஞ்சள், மஞ்சள் கிருமி நாசினி, வேப்பலை அதே மாதிரிதான்.
ம்.
வேப்பலைக்கு வந்து ஒரு நிறைய சக்தி உண்டு. எலுமிச்சம்பழம் இதெல்லாம் அதாவது ஆன்மீக பொருட்கள் இருக்கக்கூடிய நிறைய விஷயங்களை நீங்க உற்று கவனிச்சீங்கன்னா பூராமே அறிவியல் சார்ந்த விஷயமா இருக்கும், மருத்துவத்தை சார்ந்த விஷயமா இருக்கும்.
மருத்துவத்தை சார்ந்த.
வேப்பலை வந்து வேப்பலை இல்லாத ஒரு இதே கிடையாது. வேப்பலையில மிகப்பெரிய ஒரு சக்தி இருக்குது.
ம்.
எலுமிச்சம்பழம் வந்து அதுவும் அதே மாதிரிதான். எலுமிச்சம்பழம் வந்து நம்ம மனிதனுடைய உடம்புக்கு ரொம்ப தேவையானது.
குளிர்ச்சி தரும்.
குளிர்ச்சி இல்லை, அதாவது அது ஒரு ஆசிட் தன்மை உள்ளது. அது வந்து உடம்பை சுத்தப்படுத்து, மூளை சுத்தப்படுத்து, நரம்புக்கு புத்துணர்ச்சி கொடுக்குது எலுமிச்சம்பழம்.
ம்.
வேப்பிலை. ரெண்டாவது மஞ்சள். மஞ்சள் கிருமி நாசினி உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், மஞ்சள் கிருமி நாசினி.
எல்லாருக்கும் தெரிஞ்சது.
இந்த மாதிரி நீங்க வந்து உள்ளுக்குள்ள போனீங்கன்னா ஒரு உதாரணம் தேங்காய் உடைக்கிறோம். தேங்காய் வந்து மிகப்பெரிய ஒரு சத்து. தேங்காயும் பழமும் பொறிக்கல்லையும் வச்சு சாப்பிட்டா மிகப்பெரிய ஒரு பலம் இருக்குது.
ஓ, எல்லா கோயிலும் பிரசாதமா கொடுக்குறது.
அந்த பிரசாதங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆன்மீக சார்ந்துதான் இருக்கும். இப்போ நோம்பு கஞ்சி கொடுக்குறாங்கல்ல, நோம்பு கஞ்சி எடுத்து பாருங்க, அதுல வந்து எல்லா விதமான சத்துக்குண்டான ஆகாரங்களுக்குள்ள அதில் சேர்த்துருப்பாங்க.
ம்.
அசன சாதம் கொடுக்குறாங்கல்ல, அசன சாதம் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ம்.
அதாவது முன்னோர்கள் செஞ்சு வச்ச எல்லா எத்தனை மதத்தை நீங்க பிரிச்சாலும் சரி, இறைவன் ஒண்ணுதான். எத்தனை மதமா பிரிச்சாலும், புத்த மதம், சமண மதம், கௌமார மதம், எத்தனை மதமா பிரிச்சாலும் மனிதன் நல்லொழுக்கத்தோட, நல்ல ஆரோக்கியத்தோட, நீண்ட ஆயுளோட, நோய் நொடி இல்லாம, மெயினா நோய் இன்னைக்கு ஆன்மீகத்தை அகற்றி பகுத்தறிவுன்னு சொல்லிட்டு தேவையில்லாத வேலைகளை செஞ்சதுனால தான் இன்னைக்கு இவ்வளவு கொரோனால இருந்து நிறைய வியாதிகள், புற்றுநோய் அதிகரிச்சது.
சரி, அப்போ உணவு முறை மாறினதுனால தான் இவ்வளவு நோய்களுக்கு காரணம்னு நீங்க நினைக்கிறீங்களா?
உணவு முறைன்னு சொல்லக்கூடாது தம்பி. அதாவது என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, முன்னோர்கள் என்ன நமக்கு, அதாவது முன்னால் உள்ள உணவு என்ன உள்ள உணவு, பரோட்டா நம்ம உணவு லிஸ்ட்லேயே கிடையாது. தமிழர்கள் உணவு பட்டியல பரோட்டா கிடையாது.
அது மைதா. மைதா. ம்.
பீஸா கிடையாது, பன்னே கிடையாது, பன்னு கிடையாது.
ம். கிடையாது.
இன்னைக்கு பண்ணுல தான் நிறைய விஷயம் செய்யறாங்க. அது போக இன்னொரு விஷயம்னா, இந்த சிக்கனை அரைக்கிறது, அரைக்கிற இதே நம்மகிட்ட கிடையாது. மாவு அரிசி மாவு அரைச்சி கேள்விப்பட்டிருக்கேன், திருச்சி கேள்விப்பட்டிருக்கேன், தோசைக்கு இட்லிக்கு.
ம்.
இது நம்ம பழைய உணவு பட்டியலில் இருக்குது. ஆனா இப்போ வரக்கூடிய நம்ம சாப்பிடக்கூடிய KFC சிக்கன்லாம் எந்த லிஸ்ட்ல இருக்குது, என்னத்தை போட்டு பொரிக்கிறாங்க, அதெல்லாம் வந்து ஆயில் கட்டி ஆகி அதை நம்ம சாப்பிட்டு அந்த கல்லீரல் நொந்து இன்னைக்கு லேடிஸ்ல இருந்து ஜென்ஸ் வரைக்கும் எல்லாமே குடிப்போம். அதாவது ஆன்மீகங்கிறது வந்து எதுக்காக வந்து சபரிமலை மாலை போட்டா தண்ணி அடிக்க கூடாது? ஒரு இஸ்லாமியர் வந்து 30 நாள் நோம்பு நோக்குறாங்க, எந்த ஒரு இஸ்லாமிய உண்மையான இஸ்லாமியர் தண்ணி அடிக்க மாட்டான்.
ஒரு நல்ல ஒழுக்கத்தை
நல்ல ஒழுக்கத்தை கத்துக்கணும். அதே மாதிரி ஒரு கோயிலுக்கு போறோம், அன்னைக்கு வந்து நம்ம ஒரு ஜெபம் பண்றோம், ஒரு குருசு விஷயமா நம்ம போறோம் அப்படின்னா எவனா தண்ணி அடிச்சுட்டு போவான்?
போக மாட்டோம்.
இறை நம்பிக்கை உள்ளவன் தண்ணி அடிச்சுட்டு போக மாட்டான். உண்மையா இறைவனை நேசிக்கிறவன், இறைவன் மனதால் அவனை வணங்குறவன், போலியா வேஷம் போடுறவனுக்கு நம்ம வந்து ஆள் கிடையாது, செய்யவே மாட்டான்.
இறை பக்தி உள்ளவன் ம்.
அப்ப இறை மதங்கள் பூராமே நல்ல ஒழுக்கத்தை தான் கற்றுக் கொடுத்துருக்கு. இப்ப இருக்கக்கூடிய அதாவது தமிழ்நாட்டை சீரழிக்கணும்னு சொல்லக்கூடிய ஒரே விஷயம் என்னன்னா போதை பழக்கம். இது எங்க இருந்து உருவாகுது சொல்றது புரியுதா உங்களுக்கு?
ம். புரியுது.
அப்போ நல்ல பழக்கங்களை வந்து கத்து கொடுக்கறதுக்கு தான் இந்த மதங்கள் நல்ல அந்த உருவாக்குனங்களை ஒழிய, உணவு பழக்கங்களை உருவாக்குனங்களை ஒழிய. இப்போ இன்னைக்கு உதாரணம் வச்சுக்கோங்க, ஒரு ஐயப்ப சாமிக்கு மாலை போடுறாங்கன்னா காலைல கண்டிப்பா 6 மணிக்கு எந்திரிச்சாகும். எந்திரிச்சு நல்லா குளிச்சு சுத்தபத்தமா இருந்து ஒருநிலைப்படுத்தி சரணம் சொல்லி, அப்ப அந்த மதங்கள்ல வந்து அவங்க என்ன சொல்றாங்க, நல்ல விஷயங்களை பண்ணுங்க. மூட நம்பிக்கைங்கிறது வந்து எந்த இடத்துல இருந்து உருவாகுது தெரியுமா உங்களுக்கு? ஏமாற்றத்துல தான் மூட நம்பிக்கை உருவாகுது.
சரி, நீங்க சொன்ன மாதிரி நல்ல அறிவியல் பூர்வமான மூட நம்பிக்கைகள் இருக்குன்னு சொல்றீங்க. சரி, இப்ப முட்டாள்தனமான மூட நம்பிக்கைகள் சிலது இருக்கு, நிறையவே இருக்கு.
இருக்கு.
அதெல்லாம் எதுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
அதாவது ஒரு உதாரணத்துக்கு இப்போ எனக்கு வந்து ஒரு கிரகம் சரியில்லைப்பா, எனக்கு ஒரு நேரம் சரியில்லை, எனக்கு ஜாதக ரீதியா ஒரு பிரச்சனை, ஒரு கருத்து வச்சுக்கோ, ஜாதக ரீதியா ஒரு பிரச்சனை, நான் வந்து யார்கிட்ட போறது?
ஒரு உதாரணத்துக்கு. ம். சரி.
முதல்ல ஒரு இன்னைக்குள்ள மனநிலை, முதல்ல ஒருத்தனுக்கு வந்து வியாபாரத்துல பிரச்சனை, இவன் வந்து ஒழுங்கா முறையா தொழிலை தொடங்கி முறையா செஞ்சு முறையா வச்சு முறையா போனாலும் சில பிரச்சனைகள் வரும்.
ம்.
எல்லாரும் எடுத்தடுப்புல அம்பானி ஆயிர முடியாது, அதானி ஆயிர முடியாது, சூப்பர் ஸ்டார் ரஜினி ஆயிர முடியாது.
ம்.
அப்ப ஏதோ ஒரு பிரச்சனைகள் மனிதனுக்கு இருக்கும்.
ம்.
குடும்ப ரீதியாகவே பிரச்சனை இருக்கும், கடன் இருக்கும், பிரச்சனைகள் இருக்கும். இப்போ உனக்கு எனக்கு ஒரு பிரச்சனைனா நேரம் என்ன பண்ணுவேன், நான் வந்து ஜோசியர்கிட்ட போவேன், ஐயா இந்த மாதிரி இருக்கு.
ஜோசியர் ஜாதகத்தை
ஜோதிடர் வந்து கடவுள் கிடையாது. கடவுளாலேயே விதியில இருந்து தப்பிக்க முடியாது.
ம்.
கடவுளாலேயே தப்பிக்க, ஏன்னா ராமர் 14 வருஷம் வனவாசம் இருக்கார், அவர் கடவுள் தான்.
விதியிலேருந்து தப்பி.
எப்படி நம்ம ஜீசஸை வந்து சிலுவையில அறைஞ்சிருக்காங்க.
சிலுவையில் அறைஞ்சு. ம்.
இப்படி ஒவ்வொரு மதத்துல இருக்கக்கூடிய இறைவன்களும் நிறைய கஷ்டப்பட்டு தான் மக்களுக்கு நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காங்க. புரியுதா உங்களுக்கு? அப்படி இருக்கும்போது நம்மளுடைய விதியை எப்படி இந்த ஒரு ஜோதிடரால மாற்ற முடியும்?
ஸோ ஜோசியம் பாக்குறதுங்கிறது வந்து ஒரு
ஜோதிடம் பார்க்கலாம். நான் என்ன சொல்றேன், எதையுமே நான் வந்து மறுத்து பேச விரும்பல.
சரி.
முன்னோர்கள், அதாவது புலிப்பாணி சித்தருங்கக்கூடிய ஒருத்தர் தான் அந்த ஜாதகத்தினுடைய ஆய்வை ஒரு இது ரெடி பண்ணி சொல்லியிருக்கிறார். இப்போ போகர் வந்து அவர் ஒரு மருத்துவத்தை நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கிறார். இப்போ இப்படி ஒவ்வொரு சித்தர்கள், தன்வந்திரி சித்தர் வந்து அவரும் மருத்துவத்தை மிகப்பெரிய லெவல்ல கொண்டு வந்து, இதுக்கெல்லாம் நிறைய வரலாறுகள் இருக்குது. நம்ம பேசுறது ரொம்ப நிறைய விஷயம் பேசணும். அப்போ இப்ப முன்னோர்கள் வந்து வகுத்த ஒவ்வொரு, இன்னைக்கு ஜோதிடம் இல்லைன்னு சொன்னா என்னைக்கு பௌர்ணமி வருது, என்னைக்கு அமாவாசை வருது அப்படிங்கிறது தெரியாது. ஜோதிடம் சார்ந்துதானே அந்த நாட்களை கணிக்கிறாங்க.
ம்.
365 நாள் இங்கிலீஷ் இப்படி பார்த்தா, தமிழ்ல வந்து 60 வருடங்கள் சொல்றாங்க. ஒவ்வொரு வருடங்களுக்கும் ஒவ்வொரு பேர் இருக்குது. தமிழ் வருடம்னு பார்க்க போறாங்க.
ம்.
அப்ப ஜோதிடங்கிறது உண்மையாவே இருக்கட்டும். ஆனால் இன்னைக்கு அதை எப்படி நீங்க முன்னெடுக்கிறீங்க? நீங்க கொண்டு போற ஜாதகத்தை வச்சு தானே பாக்குறாரு. அந்த ஜாதகம் பொய்யா உண்மையா கரெக்டான நேரத்துல கணிச்சிருக்காங்கன்னு எப்படி தெரியும்?
எழுதுனவர் எந்த மாதிரி எழுதுறாரு?
தெரியாது. அப்ப நான் என்ன சொல்றேன், நீங்க பாருங்க, பாசிட்டிவா இருக்கா எடுத்துக்கங்க, நெகட்டிவா இருக்கா விட்டுருங்க, உங்களுடைய வேலையை நீங்க செய்யுங்க. மேல ஒருத்தர் இருக்கான்ல, இறைவன் இருக்கிறது உண்மைதானே.
உண்மை.
உங்களை படைச்சிருக்கான், உங்க முன் ஜென்ம பாவ புண்ணியங்களை கணக்கு பண்ணி தான் அவன் படைச்சிருக்கான். அதுக்காக உனக்கு நேரம் சரியில்லைன்னாக்காக போர்வை எடுத்து மூடிட்டு இன்னும் 1.5 வருஷத்துக்கு நான் வெளியே வர மாட்டேன், நேரம் சரியில்லை படுத்திருந்தா எப்படி சாப்பிடுறது? இதான் மூட நம்பிக்கை ஒண்ணு. அடுத்தபடியா இப்ப எனக்கு தெரிஞ்சு உதாரணத்துக்கு இப்ப நிறைய சாமியார்கள் முன்னால வாழ்ந்தாங்க. உனக்கு நோய் நொடி இல்லாம இருக்கிறேன், உனக்கு அதை பண்றேன், உனக்கு இதை பண்றேன், குடும்பத்துல பெரிய கஷ்டத்தை நீக்கிறேன்னு சொல்ற சாமியார்களும் இருக்காங்க. நிறைய சாமியார் ஏன் அரெஸ்ட் ஆகி போலீஸ் ஸ்டேஷன்லயும் ஜெயிலையும் இருந்திருக்காங்க? அவங்களுக்கு நேரம் சரியில்லை, அவங்களால யாரையும் காப்பாற்ற முடியல.
கரெக்டு தான்.
அப்போ அவங்கள நம்பி போறவங்க என்ன நம்பிக்கையில நீங்க போறீங்க?
சரி, இப்ப ஆன்மீகம்னு ஒரு பேச்சு எடுத்தாச்சு.
இப்போ
இப்போ போது நித்யானந்தாவை பத்தி நீங்க நினைக்கிறீங்க? அவர் ஏன்ட்ட வாங்க மோட்சம் தருன்றாங்க, கைலாசம் ஒரு இடத்தையே அவர் வாங்கி வச்சிருக்கேன்னு சொல்றாங்க. ஸோ அவரை பத்தி உங்களோட கருத்து?
அதாவது ஒரு உதாரணத்துக்கு இப்போ ஈசா,
ம். ஆதியர்.
நித்யானந்தா, ரவிசங்கர் சாஸ்திரி, அமிர்தமயம்மா, இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க.
ம். ம்.
இதுல என்ன ஒரு நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, இது வந்து இதுல மட்டும்தான், இந்துக்கள்ல மட்டும்தான் இருக்காங்களா? மோகன் சி லாரன்ஸ் இருக்காரு
ம்.
ஒரு உதாரணத்துக்கு. இன்னைக்கு ஜெபம் பண்றதுக்கு நம்ம போன் பண்ணா அதுக்கு 1008 ட்ரெயின் தாண்டி போகுது.
ம்.
அவங்க ஜெபம் பண்றதுக்கு இத்தனை லட்சம் கணிக்கிறாங்க. ஒண்ணு, காருண்யால ஒருத்தர் இருக்கிறாரு. நான் என்ன சொல்றேன், கார்பரேட் சாமியார்கள் நம்பாதீங்கிறேன்.
ம்.
அது நித்யானந்தாவா இருக்கட்டும், ஈசாவா இருக்கட்டும், இல்ல அமிர்தமயமா இருக்கட்டும், காருண்யாவா இருக்கட்டும், நாசிரியர் மோகன் சி லாரன்ஸா இருக்கட்டும், இன்னும் போர் எல்லா மதங்களையும் இருக்காங்க.
ம். இருக்காங்க.
இறைவனை நேரடியா நீ கும்பிடு. இறைவனுக்கு ஏன் புரோக்கர் வைக்கிற?
எதுக்கு?
தேவையில்லை. இப்ப நான் இருக்கிறேன், நான் ஒரு சாமியை வச்சு கும்பிட்டுட்டு இருக்கேன். இப்ப உனக்கு ஒரு பிரச்சனை என்ன வரேன், நான் பிரச்சனையை தீர்க்கிறேன்.
ம்.
நான் எல்லா சாமியாட்டும் போங்க, ஒரு கோயில் வச்சுக்க தப்பு இல்லை, ஆனா முழுமையா அவன் தான் கதி அப்படின்னு போகாதீங்க. வேண்டாம் வாங்க, உங்களுக்கு நல்லது வேணுமா கெட்டது வேணுமா சாமி நேரடியா கும்பிடுங்க. இல்லையா நரசிம்மர் கோயில் இங்க உக்கடத்துல இருக்கு கும்பிடுங்க. இல்லையா அகோபிலத்துக்கு போங்க, அங்க நரசிம்மர் கோயில் இருக்கு. ஆன்மீகத்தை வளர்க்கறதுக்கும் நல்ல வழியை வளர்க்கறதுக்கும் தான் அதைத்தான் நானும் இப்ப பயன்படுத்திட்டு இருக்கேன். உனக்கு நல்ல அறிவை சொல்றேன். என்கிட்ட இன்னைக்கு ஒரு நண்பர் வந்தாரு, ஒரு பிரச்சனை வந்தாரு. சாமி உங்களுக்கு எவ்வளவு சாமி பண்ணாரு? நான் என்ன சொன்ன ஒரே வார்த்தை, எனக்கு வந்து காசு பெருசு இல்லைங்க, நீங்க வேற எங்கேயாவது போய் 50,000 60,000 செலவு பண்றேன் அப்படின்னு சொல்றீங்க, நான் உங்களை வர சொன்னேன். யாருக்கு எந்த செலவு பண்ணா இங்க இருக்கா சாமி கும்பிடுங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை சொல்லுங்க, அதுக்கு தகுந்த நான் உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் தர்றேன். ட்ரீட்மெண்ட்னா ஜஸ்ட் சாமிக்கு முன்னால வச்ச ஒரு இயந்திரமோ ஒரு திருநூறோ ஒரு அதுக்கு சார்ந்த விஷயங்கள் நான் கொடுக்குறேன். அதுக்காக நான் எந்த சார்ஜ் என்ன பண்றது இல்லை. இதே ஒரு சாமியார் ஒரு ஜோதிடர் அப்பாயின்மெண்ட் போடுறதுக்கு 10,000 ரூபாய்,
10,000.
10,000 ரூபாய் ஒரு ஜோதிடருக்கு அப்பாயின்மெண்ட் போடுறதுக்கு. எந்த அளவுக்கு இன்னைக்கு நாடு போய்கிட்டு இருக்கு தெரியுமா? அதுதான் மூட நம்பிக்கைன்னு சொல்றேன்.
சரி, உங்களோட வந்து இப்போ வந்து இந்த மாதிரி பிரச்சனை வந்திருக்காங்க, வந்து அந்த மாதிரி இந்த பிரச்சனை தீந்துருச்சுன்னு யாராவது சொல்லியிருக்காங்க?
சொல்லியிருக்காங்க நிறைய. நம்மளோட இது இருக்கு போன்லயே நம்ம நிறைய வச்சிருக்கோமே.
ஒரு உதாரணத்துக்கு ஒரு 2 பேர்.
2 பேர் இல்ல, நான் 10 20 பேரு.
இல்ல, ஒரு உதாரணத்துக்கு 2 பேர் சொல்லுங்கன்னு சொல்றேன்.
இப்போ திருச்செங்கோடுல ஒரு லேடிஸ்க்கு ஒரு பிரச்சனைன்னு சொல்லி வந்தாங்க, அதை நம்ம தீர்த்து கொடுத்தோம்.
சரி.
திண்டுக்கல்ல ஒரு அம்மா, அப்புறம் திருநெல்வேலி மாவட்டத்துல ஒரு ஆலங்குளங்கிற ஊர்ல இருந்து ஒரு அம்மா. இப்படி நம்ம நிறைய சொல்லிட்டு போகலாம். ஜென்ஸா இருக்கட்டும் லேடிஸா இருக்கட்டும். ஒரு கோயில்ல பூசை பண்ணக்கூடிய ஒரு பூசாரி, அவனுக்கு கல்யாணம் முடியாம கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷமா ரொம்ப சிரமப்பட்டு இருந்தாரு.
ம்.
32 வயசு தாண்டிட்டு வந்தாரு. நான் நரசிம்மரை கும்பிட சொன்னேன். அதுக்கு சின்ன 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 பரிகாரம்னா 5 காசு நான் அவர்கிட்ட வாங்கல. எங்கிட்ட இருக்காது இல்லாம யார்ட்டையும் வந்து எனக்கு 5000 கூட 10,000. ஏன்னா நமக்கு வந்து தொழில் இருக்கு, உழைப்பு இருக்கு, இறைவனை வழிபடுறது நம்முடைய சேவை. அதுக்கு உண்டான பலனை கொடுக்கறது இறைவன். நீ நிறைய தப்பு பண்ணிட்டு ஊரை சுத்திட்டு ஊரை கொள்ளையடிச்சிட்டு நீ காசை சம்பாதிச்சுட்டு இங்க வந்துட்டு எனக்கு வந்து பாவம் நீ எனக்கு வந்து நல்லது கொடுங்கன்னா நான் கொடுக்கறது இல்லை, தண்டனை பூரா அவங்க தான் கொடுக்கறது.
ம்.
யார் கொடுக்கறது?
இறைவன் தான்.
இறைவன் தான் கொடுக்கறது. நானே நான் என்ன பண்ண யாரு பண்ண கணக்கு மேல இருக்கும், யாருடைய கணக்கும் தப்பிக்க முடியாது. புரியுதா உனக்கு? ஆனா ஒருத்தனுடைய எதுக்காக சொல்ல, ஒரு உதாரணத்துக்கு இப்ப நீ பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து நீ வந்து ஒரு இடத்துக்கு ஒரு ஊருக்கு போகணும், அட்ரஸ் கேட்கல,
ம். ஸோ நீ ஒரு வழிகாட்டி மாதிரி
வழிகாட்டி. எல்லாருமே வழிகாட்டி தான், எல்லாருமே வழிகாட்டி தான்.
இறைவன்கிட்ட,
இறைவன் இடத்துல போறதுக்கான வழியை தான் காட்ட முடியும். இறைவன்கிட்ட நானே உன்னை கூட்டு போக முடியாது, யாராலும் கூட்டு போக முடியாது, நீ போறதை என்னால் தடுக்கவும் முடியாது.
அது அவங்க பக்தியை பொறுத்தது.
பக்தியை பொறுத்து, அவங்களுடைய பாவ புண்ணிய கணக்கை பொறுத்து. அது இயேசுவா இருந்தாலும் சரி, அல்லாவா இருந்தாலும் சரி, ஈஸ்வரனா இருந்தாலும் சரி.
அதாவது கார்பரேட் நிறுவனங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மாதிரி தெய்வங்கள் கிட்ட உங்களை நான் வந்து நிவர்த்தி பண்ணி தரேன், நான் ஆன்மீகத்தை உனக்கு கற்று தரேன், ஆன்மீக விஷயமா உனக்கு சில விஷயங்கள் சொல்லி தரேன்னா போங்க. ஆனால் காசு கொடுத்து பண்றது மட்டும் தேவையில்லாத விஷயம். இன்னைக்கு இமயமலையில எத்தனையோ சாமியார்கள் உட்கார்ந்துருக்காங்க. யாரா பேசுறீங்களா? திருவண்ணாமலை சுத்தி எத்தனையோ ஜடாமுடி போட்டு சாமியார் உட்கார்ந்து ஒருவேளை ஒரு சொட்டு தண்ணி கூட குடிக்க முடியாம பேசுறீங்களா?
யாரும் பேசுறது.
பேசுறதில்ல. ஏன் நித்யானந்த பத்தி பேசுறோம்? எத்தனையோ ஊழியம் செய்யக்கூடிய ஆண்கள் பெண்கள் இருக்காங்கல்ல. ஏன் காரண்யா பத்தி இவ்வளவு தூரத்துக்கு பெருசா பேசுறாங்க? ஏன்னா அங்க கிறிஸ்தவ மாணவர்கள் படிக்கிறதுக்கே இத்தனை லட்சம் கணக்கு பண்ணி வாங்குறாங்க. புரியுதா உங்களுக்கு? ஆனா பணம் சம்பாதிக்க அவங்க வகுத்துக்கிட்ட வழி மதத்தினுடைய குருவா அவங்க நியமிச்சிட்டு இருக்காங்க ஒழிய, அவங்கள கொண்டு கோடிகளை கொண்டு கொட்டுறாங்களே ஒழிய, அவங்கள கோடியில மிதக்க வச்சுட்டு இவங்க பிச்சை எடுக்கிறாங்களே ஒழிய, இதைத்தான் மூட நம்பிக்கைன்னு சொல்றோம்.
இப்ப மதங்களை வந்து வெறும் பணம் சம்பாதிக்கும் ஒரு பயன்படுத்திக்கிறாங்க.
பயன்படுத்துறாங்க. உண்மையான அன்னை தெரசா என்ன பண்ணாங்க?
எவ்வளவு சேவை செஞ்சாங்க ஏழை குழந்தைகளுக்கு,
செஞ்சாங்க. இன்னைக்கு யார் செய்யறாங்க? இதே மோகன் சி லாரன்ஸ் என்ன பண்றாரு? நீங்க தசமம் கட்டுங்க, நீங்க 100 ரூபாய் சம்பாதிக்கிறீங்கன்னா நீங்க 100 ரூபாய் எங்களுக்கு, 500 10 ரூபாய் எங்களுக்கு தசமம் கட்டுங்கிறாங்க.
அவங்க பேரை மட்டும்
இவருக்கு கேட்க தசமம், ஆண்டவனை நம்ம தரிசனம் பண்ண இவருக்கு நம்ம தசமம் கட்டணும், காணி கேட்கிறாங்க.
காணிக்கை கேட்கிறாங்க.
திருப்பதிக்கு போற நீ திருப்பதி பாலாஜி ஒன்றை வந்து எனக்கு 10,000 பணம் கொடுன்னு கேட்கிறாரா? இல்ல எனக்கு 50 பவுன் நகை கொடுன்னு கேட்கிறாரா? என் ஊர்ல எத்தனை பிள்ளைங்க கல்யாணம் முடியாம இருக்குது. அதாவது இறைவனுக்கு செய்யக்கூடிய சேவைங்கிறது ஏழை எளிய மக்களுடைய பசியை போக்குறது மட்டும்தானே ஒழிய வேற எந்த காணிக்கையும் யாருக்கு தசமம் கொடுத்தாலோ, எந்த இது நீ பள்ளிவாசல் கட்டினாலோ, நீ தேவாலயங்கள் கட்டினாலோ, கோயில் கட்டினாலோ கிடைக்காது. ஏழை எளிய மக்களுடைய பசி பிணி எவன் நீங்கிறானோ இறைவனுக்கு செய்யக்கூடிய முதல் தொண்டு. அடுத்த தொண்டு கல்வி உதவி எவன் செய்யறானோ அது இறைவன் காட்டக்கூடிய முத விஷயம். உயிரினங்கள் நாய், பன்றி, பூனை இதெல்லாம் பாகுபாடு இல்லாம எல்லாத்துக்கும் உணவளிக்கிறானோ. பாரதியார் வந்து தன்னுடைய வீட்டுக்கு பசியில இருக்கக்கூடிய நேரத்துல பறவைகளுக்கு தன்னுடைய அரிசி எடுத்து போட்டாருன்னு சொல்லி ஒரு வரலாறு உண்டு. இன்னைக்கு நம்ம பசிச்சா அடுத்தவனுடைய வாயிலிருந்து கூட சோத்தை பிடிங்கி தின்னலாம். ஆனா அந்த பசியில ஒரு பறவைகளுக்கு உணவளிச்சான்னா இன்ன வரைக்கும் அவனை பத்தி பேசப்படுது.
முல்லைக்கு தேர் கொடுத்தான் பாரி. அதாவது ஒரு முல்லை வளர்ந்து கீழே கிடக்குங்கிறத தன்னுடைய தேரையே அது கொடுத்துட்டு போயிருக்கான். வரலாற்றுல நிறைய மனிதர்கள் இருக்காங்க. இன்னைக்கு அவனே மாதிரி இருக்கணும், எவனே மாதிரி இருக்கணும்னு ஆசைப்படுறாங்களே ஒழிய, எவனும் மனிதாபிமானத்தோட இருக்கணும். மதத்துக்காக வெட்டுறவன், மதத்துக்காக குத்துறவன், மதத்துக்காக வந்து நம்மளுடைய நண்பர்களையே புதைச்சிக்கிறவன், மதச்சண்டை போடுறவன், ஜாதி சண்டை போடுறவன்லாம் மிருகத்துக்கு சமம்.
மத கலவரங்கள்,
மத கலவரம் உருவாக்குறவன், என்னுடைய மதம் தான் பெருசு ஒண்ணு நான் கொல்றது, இதெல்லாம் தவறான செயல். மதம் சொல்றது அன்பு வை, பாசம் வை, நேசம் வை. எந்த மதம்னு நீ கேட்காத, உதவி பண்ணு, நட்பு பாராட்டு.
நட்புறவு மட்டும், நட்புறவு மட்டும்,
அடுத்தவன் உடைய குழந்தைகளை நம்ம குழந்தை இந்த மாதிரி சாப்பாடு இல்லாம நம்ம என்ன பண்ணுவோம், அதே மாதிரி அடுத்தவன் குழந்தைக்கு உதவி பண்ணு. இதைத்தான் நம்ம வேண்டாம். நீ மூட நம்பிக்கைக்காக பல கோடி செலவு பண்றிய, ஏழை எளிய மக்களுக்காக ஏதோ ஒண்ணு செய், பெருசா செய்ய வேண்டாம். வருஷத்துல ஒரு நாள் அவன் பிறந்த நாளைக்கு ஏழை குழந்தைகளுக்கு, இன்னைக்கு நிறைய பேர் ட்ரஸ்ட் வச்சிருக்கிறாங்க ஏழை குழந்தைகளை பராமரிக்கிறேன்னு. ஆனா ஒரு வீடியோ எடுத்து போட்டு 10 பேர்கிட்ட பணம் வாங்கி இப்போ குழந்தைகளும் கொடுக்காம இவனும் ஆட்டையை போட்டு போற நிறைய ட்ரஸ்ட் இருக்குது. நிறைய முதியோர்கள் அந்த மாதிரி பண்றாங்க. நிறைய பேர் பிள்ளைங்களை கடத்தி விற்கவே செய்யறானுங்க. எல்லாமே நம்ம சங்கத்தின் மூலியமா நம்ம கண்காணிச்சுக்கிட்டு இருக்கோம். அறிவோம் இந்து சேவா சங்கங்கிறது வந்து பெரிய லெவல்ல தமிழ்நாடு முழுக்க எல்லா மக்களையும் ரீச் ஆகிக்கிட்டு இருக்குது. இதுல நாங்க சொல்லக்கூடிய ஒரே விஷயம் தான், மதத்தை பரப்புவதோட மனிதாபிமானத்தை பரப்பும், மனித நேயத்தை பரப்புங்க, மனித ஒழுக்கத்தை பரப்புங்க, மூட நம்பிக்கையை ஒழிங்க, இறை வழிபாடு பண்ணுங்க, காசு கொடுத்து பண்ணாதீங்க. இன்னைக்கு முருகனை பார்க்கணும் 1000 ரூபா இருந்தா உடனே முருகனை பார்க்கலாம், 10,000 ரூபா இருந்தா உடனே திருப்பதி பாலாஜி பக்கத்துல பார்க்கலாம்.
VIP entry.
VIP entry எல்லாமே இன்னைக்கு. ஏன்னா எதுக்குன்னு அதான் என்னுடைய, நான் இது வரைக்கும் ஆச்சு நான் அந்த மாதிரி போகவே மாட்டேன். ஏதோ ஒரு இடத்துல இன்னைக்கு நைட்டு ட்ரெயின் கிடைக்கல வைக்கல சீக்கிரமா போகணும்னா இந்த படுவாய் பயலுக்கு ஒரு 1000 ரூபா வாயில போட்டுட்டு நம்ம அப்பா பார்க்கணும் போயாச்சு. அந்த மாதிரி தான் ஒரு வயிறு தான் நம்ம கொடுப்போம். ஆனா உழைச்ச காசு, நம்ம எவன்கிட்டயே கொள்ளையடிச்ச காசோ எவன்கிட்டயே வாங்கின காசோ கிடையாது. அதே மாதிரி தான் எல்லா மக்களும் கஷ்டப்பட்டு உழைக்கிற காசு சாமி கும்பிட்றதுக்கு 1000 ரூபா, 200 ரூபா, 300 ரூபா கொடுக்கும்போது நமக்கு எப்படி இருக்கும்? இதனால ஆட்சியாளர்களும் நம்முடைய பணம் தனவந்தர்களும் முதல்ல சிந்திக்க வேண்டிய விஷயம் வந்து மூட நம்பிக்கையே அப்படின்னு போய், நான் எனக்கு இன்னைக்கு காலைல கூட வீடியோ பார்த்தேன். ஒரு பெரிய சாமியார் ஊன்னு ஆடிட்டு பெரிய ஒரு கிடாவை வெட்டி பலி கொடுக்குறாரு. அதுக்கு ஒரு 4-5 பேர் இருக்காங்க முண்டாசு கட்டிக்கிட்டு. இவங்கெல்லாம் எத்தனை ஆயிரம் லட்சம் கொடுத்தான்னு தெரியல. எதுக்கு இந்த மாதிரி தேவையில்லை?
சரி, கோயில்ல சாமி ஆடுறாங்கல்ல, அதெல்லாம் உண்மை நம்புறீங்களா?
அதாவது தம்பி, கோயில சாமி ஆடுறதா இருக்கட்டும், இந்த வைப்ரேஷன் குறி சொல்றவங்க, அதாவது என்னன்னா இதுல நிறைய விஷயங்கள் இருக்கு.
இந்த குறி சொல்றவங்க
எல்லாத்தையும் மொத்தம் பொதுவா நம்ம வந்து தப்பு சொல்ல முடியாது.
சாமி ஆடுறதுங்கிறது இன்னைக்கு மட்டும் நடக்கல, தொன்று தொட்டு நடந்துட்டு இருக்கு. அது உடம்பு அதாவது காலங்காலமா, அதாவது ஒரு ஒரு வைப்ரேஷன்.
காலங்காலமா
அது எப்படின்னா, அந்த நம்ம ஒரு இடத்துல நிக்கிறோம், நம்மளுடைய உடம்பு சார்ந்த ஒரு எண்ணெய் சார்ந்த சந்திரமுகி படத்துல கூட சொல்லுவாங்க, அப்படி இவ சந்திரமுகியாவே மாறிட்டா. அந்த மாதிரி தெய்வத்தின் மேல நம்ம அலாதியான ஒரு பற்று வைக்கும்போது நம்ம தெய்வத்தினுடைய அருளால நம்ம மாறிடும். அப்ப அந்த உடம்புல இருக்க ஒரு வைப்ரேஷன் நமக்கு வந்து அந்த ஆட்டங்கள் எல்லாமே கொடுக்குது. ஆனா குறி சொல்றதுங்கிறத நான் வந்து ஏத்துக்க மாட்டேன். எனக்கு ஆரம்பத்துல இருந்து குறி சொல்றது பிடிக்காது. ஏன்னு கேட்டா, இன்னைக்கு வந்து அப்படி ஒரு தெய்வம் வந்து நமக்கு வந்து குறி சொல்லி நம்ம வந்து நம்மளை காப்பாத்துன்னு சொன்னா நிறைய விஷயத்தை காப்பாத்திக்கலாம். இன்னைக்கு தங்க சுரங்கத்துல எங்க தங்கம் இருக்குன்னு கண்டுபிடிக்காம மக்கள் அலமோதுறாங்க.
எவ்வளவு இயற்கை பேரிடர்,
இயற்கை பேரறிவு இல்ல, முதல்ல என்னன்னா நம்ம அறிவியல் சார்ந்த விஷயத்தை பேசுவோம். இயற்கை பேரறிவுங்கிறது வந்து அது வேற ஒரு டாபிக், அதை நான் சொல்றேன். அறிவு சார்ந்த விஷயம் தான். இன்னைக்கு வந்து நான் குறி சொல்றேன்ப்பா, இன்னைக்கு இந்த தமிழ்நாட்டுல இந்தியாக்குள்ள இந்த இடத்துல பெட்ரோல் இருக்கு, இந்தியாக்குள்ள இந்த இடத்துல தங்க சுரங்கம் இருக்கு, இந்தியாக்குள்ள இத்தனை இடத்துல இந்த இத்தனை கிலோ தங்கம் இருக்கு, இந்த இடத்துல இந்த தாது இருக்கு, சொல்லலாம்ல?
அதையும் கணிச்சு சொல்றது இல்லை.
சொல்றது இல்ல, சொல்ல முடியாது. எல்லாம் அவனுடைய பூமிக்குள்ள என்ன இருக்கு, வானத்துல என்ன இருக்கு யாரும் சொல்ல முடியாது. என்ன ஒரு வைப்ரேஷன், ஒரு எண்ணம், சாமி எனக்குள்ள வந்துருச்சு, நான் கூட சாமி வந்துருச்சுன்னு ஆடலாம், குறி சொல்லலாம், எப்பா அங்க வா உனக்கு கண்ணு தெரியும்னு சொல்லலாம், எப்பா அங்க வா நீ வாய் பேசணும்னு சொல்லலாம். ரெண்டு பேரை நீ கூப்பிட்டு வந்து உட்கார வச்சு படுக்க போட்டு கால் ஊனமா இருந்தது, ஜெய் ஜக்கம்மா எந்திரா எந்திரிச்சிட்டாண்டா எனக்கு கூட நாளைக்கு 10 20 தேடி வருவான். ஏன் பிராடு பண்ற, ஏன் ஏமாத்துற, யாருக்கா ஏமாத்துற, இது நடக்குதா இது? அப்ப எதுக்கு பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல் வச்சிருக்காங்க, எல்லாம் அவனை கூட்டு போய் கண்ணு தெரிய காது தெரிய வச்சுன்னா எல்லாம் சரி பண்ணிருக்கலாம்ல. பெரிய பெரிய அரசியல்வாதிகள்லாம் எதுக்கு அங்க போறாங்க, இவனை கூட்டு போய் சரி பண்ணலாம்ல. சொல்ற புரியுதா உனக்கு?
ஸோ மதத்தை ஒரு பணம் பண்ற ஒரு இதாக தான் பாக்குறாங்க.
பணம் பண்ற மக்களை அதாவது மக்களை ஏமாத்தக்கூடாது. கண்ணு தெரிய வைக்கிறேன், காது வைக்கிறேன், உயிர் தலை வைக்கிறேன், இதெல்லாம் வந்து முட்டாள்தனமான செயல். சொல்றது புரியுதா உங்களுக்கு? இதான் விஷயம். ஆனா மூட நம்பிக்கையில கைவிடுங்க, இறைவனை நேரடியா வணங்குங்க. அப்படி உங்களுக்கு ஏதாவது அந்த மாதிரி வணங்குறது ஏதாவது சந்தேகம் தான் என்கிட்ட வாங்க, கண்டிப்பா சொல்றேன். நல்ல நல்ல கேள்வி கேட்டீங்க, ரொம்ப சந்தோஷம் தம்பி. மீண்டும் அடுத்த ஒரு பதிவுல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.